யாழ்ப்பாணம் தொண்டைமான் ஆற்றை பிறப்பிடமாகவும் காங்கேசன்துறை, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்திரசேகரம் பிள்ளை திலகேந்திரா அவர்கள் 23/11/2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்ற சந்திரசேகரம் பிள்ளை முத்துரத்னம் தம்பதிகளின் ஏக புதல்வரும், காலம் சென்ற தம்பையா சரச்சந்திரகாந்தி தம்பதிகளின் அன்பு மருமகனும், அமிர்தகாந்தி அம்மாள் அவர்களின் பாசமிகு கணவரும், துஷ்யந்தன் லக்ஷ்யாணி ஆகியோரது அன்பு தந்தையும், ஹேமா திருப்பதி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சிவதரன், தர்ஷிகா, தரணிகா, பவித்ரன், சந்தோஷ் ஆகியோரின் பாசமிகு பேரனும், கோபால், இந்தி, அம்பி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.